Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, புதிய ஆலய பிரதிஷ்டை நிகழ்வுக்காக நீங்கள் ஆலயத்தின் வராந்தாவிலே வர உங்களை அன்போடு நாங்கள் அழைக்கின்றோம். அன்பானவர்களே, திரு ஒய் டேவிட் கிறிஸ்டோபர் மற்றும் திருமதி பூமணி சுலோசனா அவர்கள் நினைவாக கட்டப்பட்டிருக்கின்ற yesu nallavar ஆலய பிரதிஷ்டைக்கு ஆரம்பமாக யாவரும் இணைந்து ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று என்ற பாடலில் ஒரு 3 சரணத்தை இணைந்து பாடுவோமாக. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்புவை தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. போற்றிடும் வானோர் கோதலத்துள்ளோ சாற்றுதற்கரிய தன்மையுள்ள போற்றிடும் வானோர் கோதலத்துள்ளோ சாற்றுதற்கரிய தன்மையுள்ள ஆண்டவமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று. தலைமுறை தலைமுறை தாங்கு வினோத உலகமும் தோன்றி ஒழியாத தலைமுறை தலைமுறை தாங்கு வினோத உலகமும் தோன்றி ஒழியாத ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று. வாதை நோய் துன்பம் மாற்றி ஆனந்த போதரும் தயைசை உயிர் தந்த வாதை நோய் துன்பம் மாற்றி ஆனந்த போதரும் தயைசை உயிர் தந்த ஆண்டவமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை பைபிள் வாசிங்க. காதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று.
திருமறையிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நாம் படிக்க கேட்போம். சங்கீதம் 24. பூமியும் அதன் நிறைவும் உலகமும் அதில் உள்ள குடிகளும் கர்த்தருடையது. அவரே அதை கடல்களுக்கு மேலாக அஸ்திபாரப்படுத்தி அதை நதிகளுக்கு மேலாக ஸ்தாபித்தார். யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்? யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்? கைகளில் சுத்தமுள்ளவனும் இருதயத்தில் மாசில்லாதவனுமாயிருந்து தன் ஆத்துமாவை மாயைக்கு ஒப்புக்கொடாமலும் கபடாய் ஆணையிடாமலும் இருக்கிறவனே, அவன் கர்த்தரால் ஆசீர்வாதத்தையும் தன் ரட்சிப்பின் தேவனால் நீதியும் பெறுவான். இதுவே அவரை தேடி விசாரித்து அவருடைய சமூகத்தை நாடுகிற யாக்கோபு என்னும் சந்ததி. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் வல்லமையும் பராக்கிரமும் உள்ள கர்த்தர். அவர் யுத்தத்தில் பராக்கிரமும் உள்ள கர்த்தராமே. வாசல்களே, உங்கள் தலைகளை உயர்த்துங்கள், அனாதி கதவுகளே உயருங்கள். மகிமையின் ராஜா உட்பிரவேசிப்பார். யார் இந்த மகிமையின் ராஜா? அவர் சேனைகளின் கர்த்தரானவர், அவரே மகிமையின் ராஜா.
ஜெபம் செய்வோம். அன்பானவர்களே, ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற அந்த புதிய ஆலயத்திற்காக உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு நேராக உயர்த்தி ஆண்டவரை ஸ்தோத்திரியுங்கள். ஆண்டவர் ஒருவரே துதிக்கும் ஸ்தோத்திரத்துக்கும் பாத்திரராக இருக்கிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே செய்கிற நன்மைகளை நினைந்து பார்த்து ஆண்டவரை நம்ம எல்லாரும் ஸ்தோத்தரிப்போம். அருமையான இந்த கிராமத்திலே ஆண்டவர் அவருடைய திருவுள சித்தத்தின்படி ஒரு புதிய ஆலயத்தை அமைத்து தரவும், இந்த கிராமத்தின் சுற்று வட்டாரத்திலே வாழுகிற எல்லா பிள்ளைகளும் ஆண்டவரின் ஒளிய வெளிச்சத்தை காணவும் ஆண்டவர் கிருபை கூர்ந்திருக்கிறார். அதற்காக நம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். அன்று சாலோமன் ஆண்டவருக்கு எருசலேமிலே தேவாலயத்தை கட்டினது போல இந்த நாளிலும் ஆண்டவர் இந்த பிள்ளைகளெல்லாம் நன்மைகளை அடையும்படியாக இந்த இடத்திலே ஒரு புதிய ஆலயத்தை ஏற்படுத்தி தந்திருக்கிறார். நாம் ஆண்டவரை துதிப்போம், ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். இதற்காக கொடுத்த பிள்ளைகள் உண்டு.
ஆண்டவரே, அதிகமாக ஜெபித்த பிள்ளைகள் உண்டு, உழைத்த கரங்கள் உண்டு. குறிப்பாக இந்த இடத்திலே yesu nallavar கிராம ஊழியத்தின் நிமித்தமாக அருமையான சகோதரர் punitharaj அவர்கள் இந்த இடத்திலே ஒரு தரிசனத்தோடு ஆலயத்தை கட்டும்படியான ஒரு வாஞ்சையை பெற்றுக்கொள்ளவும், அது நிமித்தமாக அநேக நல்ல நன்கொடைகளோடு நல்ல உள்ளங்களோடு கடவுளுடைய இரக்கங்களோடு இந்த இடத்திலே ஆலயத்தை கட்டும்படியான கிருபைகளை கொடுத்திருக்கிறபடினாலே நாம் ஆண்டவரை சோதரிப்போம். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறோம். குறிப்பாக இந்த இடத்திலே இந்த ஆலயம் அமைவதற்காக காலஞ்சென்ற டேவிட் கிறிஸ்டோபர் அவருடைய மனைவி அவருடைய குடும்பத்தவர்கள் கொடுத்த அந்த நன்கொடைக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அதோடு பேபி ஸ்லோஷனா அவருடைய கணவர் அவருடைய குடும்பத்தார் கொடுத்த நன்கொடைகளுக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் எல்லாரும் இணைந்து இந்த இடத்துல நம்முடைய கைகளை உயர்த்தி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம், ஆண்டவருக்கு அல்லேலூயா, ஆண்டவருக்கு துதி என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்துவோமாக. தொடர்ந்து நாம் ஜெபிப்போம். எங்கள் அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த புதிய ஆலயத்திற்காக உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம். உமக்கு நாங்கள் நன்றி சொல்கிறப்பா. இந்த இடத்துல இந்த ஆலய அஸ்திவார பணி ஆரம்பிக்கப்பட்ட நாள் முதற்கொண்டு ஆண்டவருடைய கரம் இந்த இடத்துல இருந்தபடினாலே உம்மை சோதரிக்கிறப்பா. ஒரு ஆண்டு காலத்திற்குள்ளாக இந்த ஆலயம் இந்த இடத்திலே கட்டி முடிக்கப்பட ஆண்டவர் உதவி செய்தீர். அதற்காக உம்மை சோதரிக்கிறப்பா, சோதரிக்க நன்றி அப்பா. இந்த ஆலய கட்டுமான பணியிலே ஈடுபட்ட எல்லா பிள்ளைகளுக்காக என் ஆண்டவரை சோதரிக்கிறப்பா, என் ஆண்டவரை சோதரிக்கிறோம், என் ஆண்டவரை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறோம். ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி சொல்கிறப்பா. இந்த பணியின் காலங்களிலே எந்த இடையூறுகளும் யாருடைய வாழ்வில் வராத வண்ணம் இங்கே பணி செய்த எல்லாரும் கடவுளுடைய பாதுகாப்போடு தங்களுடைய பணிகளை செய்தபடினாலே உம்மை சோதரிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோம், சோதரிக்கிறப்பா. இந்த பணி இந்த இடத்துல நடைபெறுவதற்காக நன்கொடைகளை தாராளமாக கொடுத்த அநேக விசுவாச குடும்பங்கள் உண்டு தகப்பனே. குறிப்பாக ஆண்டவரை டேவிட் கிறிஸ்டோபர் குடும்பம் மற்றும் பேபி ஸ்லோசனா குடும்பத்தாருக்காக நன்றியப்பா, நன்றியப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை சோதரிக்கிறோப்பா. அருமையான பிள்ளைகளை கர்த்தர் குடும்பமாக நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடி நிற்கின்றப்பா. ஹல்லேலூயா. உமக்கு சோதரம், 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 சோதரப்பா. நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. உம்மை துதிக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கர்த்தாவே இந்த பிராந்தியத்திலே வாழுகிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த ஆலயத்திலே வந்து உம்மை நோக்கி மன்றாட, ஆராதனையிலே கலந்து கொள்ள, ஆண்டவருடைய அருள் வார்த்தைக்கு செவி சாய்க்க ஆண்டவர் அருள் பாராட்ட வேண்டும் என்று மன்றாடுகின்றப்பா. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த இடத்திலே தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பணியை செய்கிற அருமையான மகனுக்காக ஆண்டவரே உமக்கு சோதரம் சோதரம் சோதரப்பா. இந்த இடத்துல உற்சாகத்தோடு ஆண்டவருடைய திருப்பணியை ஆற்ற ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த ஆலயத்துக்குள்ளாக வருகிற ஒருவர் கூட வெட்கப்படாத வண்ணம் ஆண்டவருடைய நன்மைகளை எல்லாரும் கண்டுகொள்ள ஆண்டவருடைய மகிமை, ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த ஆலயத்திலே நிறைவாக தங்க வேண்டும் என்று மன்றாடுகிறப்பா. ஹல்லேலூயா. உமக்கு சோதரம் சோதரம் சோதரப்பா. இப்போதும் பிதா குமாரன் பரிசுத்த ஆவி திரியேக நாமத்தினாலே நாங்கள் இந்த ஆலயத்தை நாங்கள் ஆசீர்வதித்து உள்ளே செல்கிற போது ஆண்டவருடைய பிரசன்னம் முன் செல்ல வேண்டும் என்று ஜெபிக்கிறப்பா. எருசலேம் தேவாலயம் இறை மகிமையால் நிரப்பப்பட்டது போல இந்த ஆலயம் இறைவனுடைய மகிமையால் நிரப்பப்பட ஆண்டவர் உதவி செய்ய வேண்டும் என்று மன்றாடி நிற்கின்றப்பா. எல்லாரும் எங்களுடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை சோதரிக்கிறோம், ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறோம், ஆண்டவரை துதிக்கிறோம், ஆண்டவரை போற்றுகிறோம். ஆண்டவரே இந்த இடத்துல மகிமைப்பட வேண்டும் என்று மன்றாடுகிறோம். ஹல்லேலூயா. உமக்கு சோதரம் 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 சோதரப்பா. ஆண்டவருடைய கரத்திலே எங்களை தருகிறப்பா. இந்த புதிய ஆலயத்தை தருகிறோம். ஆண்டவர் இந்த ஆலயத்தை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். எல்லா துதிகனம் உமக்கே நாங்கள் ஏறெடுத்துக் கொள்கிறோம்ப்பா. மீட்பரா கிறிஸ்துவில் வேண்டுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல ஆண்டவரே, ஆமேன். அன்பானவர்களே, இந்த ஆலயத்தை நாம் பிரதிஷ்டை பண்ணிவிட்டு பாடல் பாடிக்கொண்டே ஆலயத்துக்குள்ளே செல்லுவோம். தொடர்ந்து ஆலயத்தின் பக்க அந்த வாசல் வழியாக வெளியே சென்று அந்த தையல் பயிற்சி அந்த கூடத்தையும் போதக இல்லத்தையும் பிரதிஷ்டை பண்ணி மறுபடியும் நாம் பாடல் பாடிக்கொண்டு இந்த ஆலயத்துக்குள்ளே வர இருக்கின்றோம். இதை நீங்கள் கடைபிடிக்க உங்களை அன்போடு கேட்டு கொள்கிறேன். அன்பானவர்களே, இப்பொழுதும் சேர்ந்து பிதா குமாரன் பரிசுத்தாவின் திரியேக நாமத்தினாலே ஆண்டவரின் திருநாம மகிமைக்காகவும் இந்த ஊரிலே வாழ்கிற இதன் சுற்று வட்டாரத்திலே வாழ்கிற மக்களுடைய நல் வாழ்வுக்காகவும் இந்த ஆலயத்தை திறந்து வைக்கின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய பிரசன்னம் நமக்கு முன் செல்வதாக. ஆமேன். மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜன சொந்தமாயினார்.
மகிழ்வோம் மகிழ்வோம் தினமாக மகிழ்வோம், இயேசுராஜனம் சொந்தமாயினார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானா. இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானா. சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னம் சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள்ள துரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள்ள துரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பாதலத்தில் சொந்தக்காரரவர்
எந்த உள்ளத்தில் சொந்தமானார். ஜெபிப்போமாக. துதிகளில் மத்தியிலே வாசம் செய்கின்ற எங்கள் பரலோக பிதாவே, நீர் எங்களுக்கு ஆசீர்வாதமாக கொடுத்திருக்கிற இந்த நல்ல நாளுக்காக, மகிழ்ச்சி நிறைந்த செயல்களுக்காக உம்மை நாங்கள் நன்றியோடு உள்ளத்தில் ஆழத்திலிருந்து துதிக்கிறோம் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே நீர் உம்மை கனப்படுத்த, மகிமைப்படுத்த, மேன்மைப்படுத்த இந்த மண் உலக வாழ்க்கையிலே எங்களுக்கு உயர்ந்தது ஒன்றுமில்லை. நீர் எங்களுக்கு உயர்ந்தவரும் அடைக்கலமும் பெலனுமானவராய் இருக்கின்றீர். ஆண்டவரே, உம்முடைய சபையை கட்டுகின்ற தாசர்களை கொண்டு நீர் இம்மட்டுமாய் இந்த சபையின் அஸ்திவாரம் பிரதிஷ்டையின் திருநாளிலே நீர் கூடி வந்து உம்முடைய அன்பின் ஆசீர்வாதத்தை பொழிகிற தேவனாக இருக்கிறீர். இப்பொழுதுமாய் இந்த அன்பின் அறைக்குள்ளாக நாங்கள் கடந்து வந்து உம்முடைய திருநாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நோக்கி பார்க்கிறோம். இதிலே இருக்கின்ற அருமையான தையல் பயிற்சி கூடத்திற்காக, அதன் வழியாக ஆண்டவரே அநேகர் இந்த வட்டாரத்தில் வாழுகிற மக்கள் தங்கள் வாழ்வாதாரத்திற்குரிய உழைப்பை பெற்றுக்கொள்வதற்கு அந்த பயிற்சிகளை கொடுக்கின்ற ஆசிரியர்கள், பயிற்சிகளை பெற்றுக் கொள்ளுகின்ற இந்த தேவையில் உள்ள மக்கள் அனைவரும் உம்முடைய நாம மகிமைக்காக வாழும்படி இதை நீர் தொடர்ந்து பிரத்யேகப்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அன்றைக்கு ஓபேத் ஏதோமுடைய வீட்டிலே உமது உடன்படிக்கை கட்டளை இருந்ததினால் ஆண்டவரே அந்த குடும்பத்தையும் அவர்கள் செய்கிற காரியங்களையும் நீர் தலைமுறை தலைமுறையாக ஆசீர்வதித்தது போல இந்த அருமையான அறையின் வழியாக இந்த தையல் பயிற்சி கூடமானது அனுதினமும் இதிலே ஆத்துமாக்கள் சேர்க்கப்பட்டு தங்கள் வாழ்வையும் தங்கள் எதிர்காலத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய அளவிலே இந்த பயிற்சிகள் அவர்களுடைய வாழ்க்கையை மீண்டுமாக மறுமலர்ச்சி தரும்படியாக நீர் கிருபை செய்யும். ஆண்டவரே, உம்மை நோக்கி தேடுகிறவர்கள் ஒருபோதும் வெட்கம் அடைந்ததில்லை என்பதை நாங்கள் விசுவாசிக்கிறோம். நீர் எங்கள் வாழ்விற்கும் தகப்பன், எங்கள் நித்தியத்திற்கும் தேவனாய் இருக்கின்றீர். இந்த மண்ணுலக வாழ்விலே நாங்கள் ஜீவ அப்பமாய் இருக்கிற தேவனாய் இருக்கிற உம்மிலே நிலைத்திருக்கும்படி, ஜீவ தண்ணீரூற்றாய் இருக்கிற உம்மிலே நாங்கள் ஆசீர்வாதம் பெற்றிருக்கும்படி நீர் அழைத்திருக்கிறீர். இந்த அறையை உம்முடைய அருமையான பரிசுத்த கரங்களினால் நீர் தொட்டு ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். அவ்வண்ணமாக உம்முடைய ஊழியக்காரர்கள் தங்கும்படியான இருக்கின்ற இடத்திற்காக அறைக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கென்று கூடாரத்தை அமைத்து எங்கள் எல்லைகளை கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு ஆகிய திசைகளில் நாங்கள் நிலைத்திருக்கும்படி நீர் எங்களை அழைத்திருக்கிறவர். அன்றைக்கு அப்போஸ்தலனாகிய பவுலை நீர் அழைத்து ஆண்டவரே உம்முடைய நாம மகிமைக்காக அவரை உலகமெங்கிலுமெல்லாம் அழைத்து சென்றது போல அவர் தன்னை கூடார பணியிலே இருந்தாலும் உமக்காக உழைக்கும் கால்களாக நடந்து செல்லும் ஆத்துமாவாக ஜீவித்தது போல இந்த அருமையான அருட்பணி ஊழியர்கள் தங்குகின்ற இந்த இடத்திலே இந்த கிராமங்கள் முழுவதுமாய் அவர்கள் கடந்து சென்று ஆத்துமாக்களை அறுவடை செய்து அதன் நிமித்தமாக இந்த இடத்திலே அவர்கள் ஒவ்வொரு நாளும் ஜெபங்களினாலும் உம்முடைய வேத வார்த்தைகளினாலும் உம்மை தேடுவதிலும் தியானிப்பதிலும் மகிமைப்படுத்துவதிலும் இருக்கும்படியான அறையாக இதை பிரதிஷ்டை செய்யும்.
ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, உம்முடைய களஞ்சியத்திலே கோதுமை விதைகளை சேர்த்து வைத்து உம்முடைய வருகையின் நாளிலே அதை 30ம் 60ம் 100மாக அர்ப்பணிக்கத்தக்கதாக இதை நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானவராய் நீர் இதன் மீது இறங்கியிருக்கிறீர். இந்த அருமையான இடத்தின் முழுவதுமாய் நீர் ஆட்கொண்டு வழிநடத்தி கொண்டிருக்கிறீர். இஸ்ரவேல் மக்கள் எங்கே பாளையம் இறங்கினார்களோ அந்த இடத்திலே உம்முடைய பரிசுத்த ஆவியானவருடைய எழுப்புதல் பிரகாசித்தது போல இந்த அருமையான yesu nallavar என்ற அருமையான திருச்சபை ஐக்கியத்திலே இந்த கிராம மக்கள் அனைவரும் இந்த அருமையான சபையின் வழியாக, இந்த அருமையான பயிற்சி கூடத்தின் வழியாக அநேகர் பயன்பெற்று உம்முடைய நாம மகிமைக்காக ஜீவிக்கும்படியாக இதனை நாங்கள் உம்முடைய பெயரால் பிரதிஷ்டை செய்து ஆசீர்வதிக்கிறோம். இவற்றை பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாரின் பெயரால் ஜெபிக்கிறோம் எங்கள் பரலோக பிதாவே.
ஆமென். இருக்கட்டும். சரி.
தந்தையாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியராகிய கடவுளுடைய திருத்துவ பெயரால் இந்த அருமையான பயிற்சி கூடத்தையும் மிஷினரி ஊழியர் தங்கும் இடத்தையும் பிரதிஷ்டை செய்து ஆசீர்வதிக்கின்றோம்.
ஆமென். துதித்து பாடிட பாத்திரமே துங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயனே நேயம ஸ்தோத்தரிப்போமே. அற்புதமே அவன் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக நாம் அல்லேலூயா துதி சாட்டிடுவோம். நன்றியா உள்ளமே மிக பொங்கிடுதே, நாம் அல்லேலூயா துதி சாட்டிடுவோம்.
സഭയുടെ കർത്താവും സ്വർഗീയ ദൈവമേ, നിങ്ങളുടെ സന്നിധിയിലേക്ക് ഞങ്ങളെ ദൈവത്തെ സമർപ്പിച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. കർത്താവിന്റെ വിളക്കായി വിളക്കുന്ന ദേശത്തെ കർത്താവായ യേശു ക്രിസ്തുവിനെ ഉയർത്തി സകലയും പ്രകാശിക്കുവാനും ദൈവ വെളിച്ചം പ്രവേശിക്കുവാൻ കർത്താവ് സഹായിക്കണമെന്ന് പ്രാർത്ഥിക്കുന്നു. പിതാവിന്റെയും പുത്രന്റെയും പരിശുദ്ധാത്മാവിന്റെ നാമത്തിൽ ഇതിനെ അനുഗ്രഹിച്ച് പ്രാർത്ഥിക്കുന്നു. നീ അനുഗ്രഹിക്കുന്ന അനുഗ്രഹപാത്രമായിരിക്കുന്ന ദൈവത്തിന്റെ കൃപയാൽ കർത്താവിന്റെ അനുഗ്രഹമായിരിക്കട്ടെ. ദൈവകൃപയും സമാധാനവും നൽകട്ടെ. യേശു ക്രിസ്തുവിന്റെ നാമത്തിൽ.
போற்றி துதிப்போம் என் தேவ தேவனே புதிய இதயமுடனே, நேற்றும் இன்றும் என்றுமா yesu வை நான் என்றும் பாடி துதிப்போம். நேற்றும் இன்றும் என்றுமா yesu வை நான் என்றும் பாடி துதிப்போம்.
பிரார்த்தனை செய்வோம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்கள் பரிசுத்தமுள்ள பரலோக தகப்பனே, ஒருவராய் பெரிய காரியங்களை செய்தவர், செய்து கொண்டிருக்கிறவர், செய்ய போகிறவர், அதற்காய் கோடான கோடி நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலே இந்த ஊழியர் அறையை ஆண்டவருடைய நாமத்தினாலே நாங்கள் பிரதிஷ்டை செய்ய கர்த்தர் கொடுத்த கிருபைக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். ஊழியக்காரர்கள் தங்கி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவன் அருள் புரிவீராக. ஆண்டவருடைய பிரசன்னம் இந்த இடத்துல தங்கட்டும். ஜெபிக்கிற ஜெபத்து நிமித்தம் இந்த இடம் செழிப்படையட்டும். இந்த ஜெபத்து நிமித்தம் அநேகர் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வார்களாக. எல்லாவற்றும் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பெரிய காரியத்தை செய்யும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆமென். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே ஆசீர்வாதம். ஆமென். Praise the Lord.
பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. பெற்ற தாயும் என் தந்தையுமானவரே மற்றும் எல்லாம் எனக்கு நீரே. வானம் பூமியும் யாவுமே
மாறிடினும்
நீரோ வாக்கு மாறாதவரே. ஆனந்தமானந்தமே அல்லும் பகலிலும் பாடிடுவே. yesu வே எந்த நாருயிரே, yesu வே எந்த நாருயிரே. ஊழியர்
மகா இரக்கமும் கிருபையும் அன்பும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த வயலிலும் ஆண்டவரே அப்பா, இந்த அருமையான மிஷன் வீடை பிரதிஷ்டை செய்யும்படியாக எங்கள் தேவனாகிய கர்த்தர் நீர் பாராட்டின இரக்கத்திற்காக நன்றி ஆண்டவரே.
ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம்.
இந்த தம்முடைய ஊழியக்காரர்கள் கொண்டிருக்கிற இந்த பட்டணம் முழுவதிலும் உம்முடைய சுவிசேஷத்தை ஆண்டவரே அப்பா தெரிவிக்க நீர் அவர்களை தெரிந்து கொண்டபடினாலே நன்றியோடு கூட ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நல்ல நாளிலே உம்முடைய நாமத்தினாலே இந்த வீடை ஆண்டவரை நாங்கள் பிரதிஷ்டை செய்து ஆண்டவரை நாங்கள் ஆசீர்வதிக்கிறோம். இந்த ஜெபங்களை எல்லாம் கேட்டபடி நன்றியோடு ஸ்தோத்திரிக்கிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலம் கெஞ்சி மன்றாடி கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே.
ஆமென்.
ஆமென். ஆமென்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பெயராலே இந்த கிச்சன் வீடை நாங்கள் பிரதிஷ்டை செய்வோம்.
ஆமென். ஆமென். ஆமென்.
என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனார் செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பார். என் ஆத்துமாவே என்னாலுமே துதிப்பார். ஜெபிப்போம். அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த போதகர் இல்லத்திற்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இடத்திலே குடும்பமாக தங்கி தன்னுடைய இறைப்பணியை ஆற்ற இருக்கிற மகனுக்காக, குடும்பத்தாருக்காக என் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இடத்திலே தங்கி இறைப்பணி ஆற்றுகிற போது நல்ல சுகவாழ்வை மகன் கண்டுகொள்ள உதவி செய்யுங்க. குடும்ப வாழ்வு அமைதி உள்ளதாக அமைவர உதவி செய்யுங்க. மற்றவர்களுக்கு முன்பு ஒரு நல்ல மாதிரியான வாழ்க்கை அவர்கள் வாழ அருள் தாருங்க. அனுதினம் தம்முடைய பிள்ளைகளுக்கு வேண்டிய ஆகாரம் கொடுப்பதற்கு தேவையான உடை, ஆண்டவரே நல்ல சரீர சுகம், தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து தம்முடைய பிள்ளைகள் இந்த இடத்திலே குறைந்தி ஆசீர்வாதமாக ஜீவிக்க ஆண்டவர் அருள் பாராட்ட வேண்டும் என்று மன்றாடி நிற்கின்றோ தகப்பனே. வேதனையோடு, பாரத்தோடு, கவலையோடு ஆண்டவரே அருமையான பிள்ளைகள் ஊழியக்காரரை தேடி வருகிற போது ஆண்டவருடைய சமூகத்திலே அந்த மக்களுக்காக மகன் கண்ணீரோடு ஜெபிக்கும் ஜெப வேண்டுதல்களாம் எது சமூகத்திலே எட்டப்படவும், இந்த இடத்திலே வருகிற எல்லாரும் ஆறுதலையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ளவும், இந்த இடத்திலே அருமையான மகனை ஒரு நல்ல கருவியாக நீர் எடுத்து பயன்படுத்த வேண்டும் என்று மன்றாடி நிற்கின்றோம் தகப்பனே. தொடர்ந்து இந்த வீட்டார் மூலமாக, இந்த வீட்டின் மூலமாக ஆண்டவர் அதிகம் அதிகமாக மகிமைப்பட வேண்டும் என்று மன்றாடி நிற்கின்றோம் தகப்பனே. சகல துதி கனம் எல்லாம் உமக்கே நாங்கள் ஏறெடுத்துக் கொள்கிறோம். மீட்பராம் கிறிஸ்துவில் வேண்டுகிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல ஆண்டவரே, ஆமென். தந்தை, மைந்தர், தூயாடி அருளும் ஆசீர்வாதமும் நம்மெல்லாரோடும் இந்த நாளிலும் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட ஆலயத்தோடும் இன்னும் தொழில் பயிற்சி கூடத்தோடும் இன்னும் மிஷினோடும் இதர அறைகள் அனைத்தோடும் சதாகாலமும் தங்கியிருப்பதாக. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்படியாக நாம் முன் வாசல் வழியாக ஒரு பாடல் பாடி ஆலயத்திற்குள்ளாக செல்ல இருக்கிறோம். யாவரும் எழுந்து நின்று என்னாலுமே துதிப்பாய். எல்லாருக்கும் தெரிந்த பாட்டு என்று நினைக்கிறேன். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய் என்ற பாடலை பாடு. என்னாலுமே துதிப்பாய், என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பாய். இந்நாள் வரையிலே உன்னதனோ செய்த, இந்நாள் வரையிலே உன்னதனோ செய்த எண்ணில்லா நன்மைகள் யாவும் மறவாது என்னாலுமே துதிப்பாய். எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தியமாக ஜீவனை மீட்டதால் என்னாலுமே துதிப்பார். எத்தனையோ கிருபை உன் உயிர்க்கு செய்தாரே, எத்தனையோ கிருபை. நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தம் உன்னை மூடி சூட்டினதும் அன்றி, நித்தியமாக ஜீவனை மீட்டதால் என்னாலும் துதிப்பார். என் ஆத்துமாவே நீ என்னாலுமே துதிப்பார். சபையில் எல்லாரும் உட்காரலாம்.